Welcome to blank paper. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஊசி போடுறதுனால கைகளோ இல்லை உடல் பாகங்களோ அழுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அந்த ஊசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு விதமான ஊசிகள் நமக்கு மருத்துவமனைகளில் போடப்படும். ஒன்று வந்து நரம்புகள் வழியாக கொடுக்கக்கூடிய ஊசிகள், அடுத்தது பார்த்திங்கன்னா மசில்ஸ் வழியாக போடக்கூடிய ஊசிகள். இப்போ நரம்பு வழியாக போடுற ஊசியை நம்ம ஐவின்னு சொல்லுவோம். அதுவே மசில்ஸில் போட்டால் நம்ம அதை ஐஎம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த நரம்பு ஊசிகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த நரம்பு ஊசிகள் எதுக்காக போடுறாங்கன்னா நோயாளியோட அவசர கால தேவைக்காக போடுவாங்க. ஒரு நோயாளி அவசர காலமாக இருக்கும்போது அந்த ஊசிகள் வழியாக மருந்து செலுத்துறதுக்கும் குளுக்கோஸ் மாதிரியான ஃப்ளூயிட்ஸ் போடுறதுக்கும் அந்த ஊசி தான் போடப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோயாளி வந்து ஒரு மருத்துவமனையில் அவர் அட்மிட் ஆகி பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த ஊசியை அவசர கால தேவைக்கு போட்டு வைப்பாங்க. இப்போ இந்த ஊசியால் எதுவும் பாதிப்புகள் வருதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக இன்ட்ராவீனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு ஊசிகள் வந்து நோயாளிகளோட கையில் 3 to 5 நாட்கள் வரைக்கும் இருக்கும். இந்த 3 to 5 நாட்களுக்கு மேலே போனால் அந்த நோயாளிகளுக்கு அந்த இடத்துல வீக்கமும் அரிப்பும் ஏற்படும். அவர் வந்து அங்கே வார்டில் இருக்கக்கூடிய ஒரு செவிலியர்கிட்ட இதை சொல்லும்போது அந்த ஊசி எடுத்துகிட்டு புது ஊசி மாற்றிடுவாங்க. ஒரு வேளை அதுக்கு மேலே அவர் போயிட்டுனா அவருக்கு அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அதனாலேயே அந்த தேதி தவறக்கூடாதுன்றதுக்காக அந்த ஊசி போடும்போதே அந்த ஊசி போடுற தேதியையும் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுவாங்க. பொதுவாக இதை மாதிரி நரம்பு ஊசிகள் போடுறதுனால வேறு ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நரம்பு ஊசிகள் போடுறதுக்கு முன்னால் அந்த ஊசி போட வேண்டிய இடத்த வந்து ஒரு ஸ்பிரிட்டும் காட்டனும் வச்சு தொடப்பாங்க. தொடச்சிட்டு தான் அந்த இடத்துல அந்த ஊசி குத்த ஆரம்பிப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோயாளியோட கைகளில் கண்ணுக்கு தெரியாத அந்த நுண்ணுயிரிகள் இருக்கும். அது ஊசி மூலியமாக உடம்புக்குள்ளே பரவாமல் இருக்கிறதுக்காக அதை மாதிரி பண்ணுவாங்க. அடுத்த ஒருவேளை தவறுதலாக இந்த ஊசியானது நரம்புகளை தவிர்த்து ஒரு தசையில் பட்டால் அந்த இடம் வீங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஊசியை கம்ப்ளீட்டாக எடுத்துருவாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை தான் வந்து நரம்பில் போடக்கூடிய ஒரு ஊசி, உங்களுக்கு தெரியுதா? ஸோ இதை தான் வந்து நம்ம நரம்புகளை செலுத்துவோம். இது இதே மாதிரி ஒரு ஸ்டெரைலான ஒரு பேக்கேஜில் தான் இருக்கும். இது வந்து ஒரு வேளை ஓப்பன் ஆகியிருந்தாலோ இல்லை டேமேஜ் ஆகியிருந்தாலோ நமக்கு வந்து அதை போட மாட்டாங்க. இப்போ நம்ம இதை உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதை மாதிரி உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த injection வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஒரு நீடில் தெரியும். இந்த நீடில் தான் நம்மளுடைய நரம்புகளை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த நீடிலை இன்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த நீடிலை எடுத்துருவாங்க. ஸோ இதுதான் நீடில். இது வந்து சின்ன கத்தீட்டர். இந்த கத்தீட்டர் மட்டும் தான் நம்ம கைகளில் இருக்கும். இதுதான் வந்து இது மூலியமாக தான் நமக்கு வந்து எந்த விதமான மருந்தாக இருந்தாலும் சரி, இன்ஜெக்ஷனாக இருந்தாலும் சரி இதில் போடுவாங்க. இது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது நல்லா ஸ்டெரைல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கத்தீட்டர். இது உங்களுடைய கைகளில் 3லேருந்து 5 நாட்கள் வரைக்குமே இருக்கலாம். நரம்பு ஊசிகளால் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்க விளைவுகள் இருக்குது. அதாவது இந்த ஊசியை ஒரு வேளை தவறுதலாக நரம்புக்கு பதிலாக உங்களுடைய தசைகளில் குத்தப்பட்டால் அந்த இடம் வந்து வீங்கிரும். அதை வந்து மசில் பல்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி அந்த இடத்துல குத்த மாட்டாங்க. அந்த இடத்துல குத்தினாலும் அந்த இடத்த மொழியாக நம்மளால் வந்து ஒரு ஐவி ஃப்ளூடை கொடுக்க முடியாது. அதுக்கப்புறமா இந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த 3லேருந்து 5 நாள் வரைக்கும் தான் இந்த ஊசியை பயன்படுத்தணும். அதுக்கு மேலே பயன்படுத்த ஆரம்பித்தோன்னா நமக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வார்டில் இருக்கக்கூடிய செவிலியர் இல்லை ஒரு கண்காணிப்பாளர் இருந்தாங்கன்னா அந்த ஊசியை அவங்களே எடுத்துருவாங்க. அடுத்ததாக இந்த ஊசிகள் போடும்போது பார்த்தீங்கன்னா முறையாக ஸ்ப்ரிட்டை வச்சு நல்லா தொடச்சிருவாங்க. ஒருவேளை அப்படி துடைக்கலை அப்படின்னா அவருக்கு வந்து அந்த இடத்து வழியாக நுண்ணுயிரிகள் வந்து அவர் உடம்புக்குள்ளே போயிட்டு பரவறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அவருக்கு இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாத இது எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நிமிடங்களே அது தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சில நிமிடங்கள்லேயே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஷோரிங் ஆக ஆரம்பிக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நம்ம சரியாக ஸ்டெரைலாக இல்லாத ஒரு இன்ஜெக்ஷனை போட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இன்ட்ராமஸ்குலர், அதாவது தசைகளில் போடக்கூடிய ஊசிகள். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தசைகளில் போடக்கூடிய ஒரு ஊசி. ஸோ இதுவும் வந்து ப்ராப்பரான பேக்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். ஒருவேளை இது டேமேஜ் ஆகியிருந்தாலோ இல்லை இந்த ஊசி ஆல்ரெடி பிரிக்கப்பட்டு ஓப்பன் செய்யப்பட்டிருந்தாலோ இந்த ஊசியை போட மாட்டாங்க. உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு சிரஞ்சு இப்படி தான் இருக்கும், இந்த ஊசியோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். இதான் நமக்கு injection பண்ணுவாங்க. நீங்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த கேப் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே உங்களுக்கான அந்த நீடில் வந்து தெரியும். இதை தான் உங்களுடைய தசைகளில் அவங்க வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த ஊசியை வந்து இன்ஜெக்ட் பண்ணும்போது தசைகளில் மட்டும் தான் இன்ஜெக்ட் பண்ணணும். ஒருவேளை வேறு பர்பஸ்களுக்காக நரம்புகளில் கூட வேறு மருந்துகள் இது மூலியமாக கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தசைகளை இன்ஜெக்ட் பண்ணும்போது அந்த இடத்துலையும் ஒரு ஸ்ப்ரிட்டோ இல்லை டிஞ்சரை வச்சு நல்லா துடைக்கணும். அப்படி துடைக்காத அதை இன்ஜெக்ட் பண்ணால் அந்த இடத்துல உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு ஊசியுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சிங்கிள் யூஸ் மட்டும்தான், திருப்பி வேறு ஒருத்தருக்கு போட மாட்டாங்க. ஒருத்தருக்கு போட்டதை வேறு ஒருத்தருக்கு போட மாட்டாங்க. இதன் மூலியமாக பக்க விளைவுகள் சின்ன சின்னதான பக்க விளைவுகள் தான் இருக்கே தவிர பெரிய அளவிலான பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. இது பயன்படுத்துறது மிகவும் பாதுகாப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் blank paper channel subscribe பண்ணுங்கள். Thank you.